வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் நட்பாராய்தல் அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடும் காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடும் காலை கைவிடுவார் கேண்மை அடும் காலை உள்ளினும் உள்ளம் சுடும். இந்த குறள் பாருங்க, எவ்வளோ ஒரு ஆழமாக வந்து நமக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லுது. என்னென்னா, தீயவரோட நட்பு நம்மளை எப்படி வந்து கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத வந்து இவர் எவ்வளோ அழகாக சொல்கிறார். ஏன் அந்த நட்பை வந்து நம்ம எப்பவும் வந்து கை கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நட்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு, அதே சமயத்தில் மிகப்பெரிய பாரமும் அதுதான். நல்ல நட்பாக இருந்தால் பெரிய பரிசு, நல்ல நட்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நாமளே தோண்டிக் கொள்கின்ற மிகப்பெரிய குழியாக போயிடும். அதுதான் இதில் சொல்ல வர. கெடும் காலை கைவிடுவார் கேண்மை. நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது நம்மை கைவிடு கைவிடுகின்றவருடைய நட்பு. அடும் காலை உள்ளினும் உள்ளம் சுடும். அடும் காலை அப்படிங்கிறது நம்மளுடைய அந்திம காலம், இறுதி காலம், யமன் பாசக்கயிற்றை வீட்டு வீசி அப்படி பயமுறுத்துகிற காலம், மரண வேதனை அடைகின்ற காலம். அந்த சமயத்தில் கூட அடும் காலை உள்ளினும் உள்ளம் சுடும். அந்த சமயத்தில் ஒருத்தன் நினைச்சானா கூட அந்த நினைப்பு உள்ளத்தை சுடும் அப்படிங்க. இந்த அடும் காலை உள்ளினும் உள்ளம் சுடும் அப்படின்றதுக்கு மூன்று விதமான பொருள். ஒன்று, இந்த நண்பனுக்கு, உண்மையாக இருந்த நண்பனுக்கு இவன் செய்த துரோகத்தை இன்னொருவன், இவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் அவனுடைய இறுதி காலத்தில் நினைத்தாலும் அவனுடைய மரண வேதனையை விட இந்த நண்பனுக்கு அவன் இழைத்த தீங்கு, அந்த நம்பிக்கை துரோகம் இருக்கு பாரு, அது அவனுடைய மரண வேதனையை விட மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும். யாருக்கு? மூன்றாவது மனிதனுக்கு. அது ஒன்று. இன்னொன்று, இந்த தப்பான தீய நட்பு இவனாக தேடிக்கிட்டது இல்லையா? இந்த நட்பு தீய நட்பு அப்படின்னு சொன்னால் நம்ம முதலே பார்த்துருக்கோம், ஒரே விடல், ஒதுங்கி நிற்கிறது மட்டும் இல்லை, அந்த இடத்த விட்டே ஓடிடணும் அப்படின்னு. ஏன்னா சில சமயம் அப்படி நடந்துடும். நம்ம நல்லவன் நினச்சி அவன்கிட்ட நண்பா ப நட்பாக பழகியிருப்போம், நம்ம இருக்க சூழ்நிலையை வச்சு ஆராய்ஞ்சி அவன் நல்லவன் தான் அப்படின்னு. ஆனால் அவன் வந்து வேறு மாதிரி ஆளாக இருக்கிறான் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் தெரிய வரும்பொழுது எப்பாடுபட்டாவது அந்த நட்புலேருந்து விலகி நம்ம அவன் முகத்திலே முழிக்காத மாதிரி, அட்ரஸே தெரியாமன்றாங்களே அந்த மாதிரி எங்கேயாவது போயிடணும். அப்படி வந்து விடணும்னு சொல்லியிருக்கார். அப்படி விடலை அப்படின்னா அந்த நட்பால் நாம் அவ்வளோ ஒரு மரணம் வரைக்கும் கூட போக வேண்டிய நிலைமை வந்துடும். அந்த சமயத்தில் கூட அந்த மரணத்தை விட துன்பம் தருவதா அந்த நண்பன் செய்த நம்பிக்கை துரோகம், அந்த துன்பத்தில் கைவிட்ட அந்த துரோகம் இவனை வந்து மரண வேதனையை விட மிகப்பெரிய வேதனையை கொடுக்கும் அப்படிங்கிறார். இது ரெண்டு.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த ரெண்டு பேருக்கு, அதாவது அவன் வந்து ஒரு நண்பனுக்கு வந்து ஒருத்தன் செய்த துரோகத்தை இன்னொருவன் நினைத்தாலும் அவனுக்கும் அது மரண வேதனையை விட பெரிய வேதனையை தரும். தானே வரவழைத்து கொண்ட இந்த நட்பினால் தன்னுடைய வாழ்க்கையே அழிகிறதே அப்பொழுது நினைத்தாலும் அந்த வாழ்க்கை அழிகின்ற வேதனையை விட இந்த நம்பிக்கை துரோகம் துன்பத்தை தரும். சரியா? இன்னொன்று, அதை எந்த காலகட்டத்தில் யார் நினச்சி பார்த்தாலும் அது துன்பத்தை தான் கொடுக்கும். இன்றைக்கும் நமக்கு அது உதாரணம் சொல்லணும்னாக்கா, கட்டபொம்மனுக்கு எட்டப்பன் செஞ்சது காலங்காலமாக அதை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த நாட்டில் வந்து அவன் ஒழி மறைந்திருந்த பொழுது அந்த நாட்டு ராஜா வந்து அவனை கைது பண்ணி கொண்டு வெங்கட்ட கூட விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு அரசன் அவன் தான் அவன் க கட்டபொம்மனை வந்து கைது பண்ணி ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போது அந்த நம்பிக்கை துரோகத்தை இன்றைக்கி நினச்சாலும் நமக்கு வந்து என்ன இருக்குது, மனதில் இந்த ஒரு வேதனை வருது இல்லையா? ஆக எல்லா நிலைகளிலும் தீய நட்பு அப்படிங்கிறது நம் துன்பப்படுகின்ற சமயத்தில் நமக்கு உதவாமல், ஆபத்து காலத்தில் உதவாமல் போகின்ற நட்பு நமக்கு தீமையைத்தான் கொடுக்கும் அப்படின்றது வந்து இதில் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். ஆக அப்படிப்பட்ட நட்பு இருந்தால் அதை ஒருகி விடல் செஞ்சிடணும். அதுதான் நமக்கான செய்தி. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.